கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அதிகாலையில் எழுந்து வேதத்தை வாசித்து தியானித்த போது கர்த்தர் எங்களோடு பேசிய வார்த்தை சங்கீதம் 27 5வது வசனம். தீங்கு நாளில் அவர் தமது கூடாரம் மறைவில் ஒளித்து மறைத்து கன்மலையின் மேல் உயர்த்துவார். தீங்கு நாள் என்ன செய்கிறாராம்? காக்கிறாராம், கன்மலையின் மேல் உயர்த்துகிறாராம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளை, தீங்கு நாளில் தம்முடைய பிள்ளைகளை ஒருபோதும் அவர் கைவிடுகிற தேவனே கிடையாது. அதான் சங்கீதம் 50:15 கூட ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கும். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என் நாமத்தை மகிமைப்படுத்துவாய். என்ன உங்களுக்கு ஒரு தீங்கு வர மாதிரி இருக்குது, ஏசப்பா சொன்னா போதும், அவர் தமது கூடார மறைவில் உங்களை மறைத்து ஒளித்து காத்து கன்மலையின் மேல் உயர்த்துவார். கன்மலைன்னா கிறிஸ்து. கிறிஸ்துவுக்குள் உங்களை உயர்த்துவார். கிறிஸ்துவுக்குள் உங்களை உயர்த்தும் போது எந்த பிசாசும் மனுஷனும் உங்களை கீழே தள்ளவே முடியாது. கிறிஸ்துவுக்குள் நீங்கள் உயர்த்தப்படும் போது நீங்கள் கீழே வரவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் கிறிஸ்தவ ஜனங்களுக்கு இயேசு கிறிஸ்து ஃப்ரீயாக கொடுக்கிறார். நாட்களில், ஆபத்து நாட்களில் ஒரு மனுஷனுக்கு ஃபோன் போட்டிங்கன்னா அவங்க ஃபோன் எடுப்பாங்க, வாரேன்னு சொல்லுவாங்க. ரெண்டாம் முறை நீங்கள் 10 நிமிஷம் கழித்து ஃபோன் போட்டிங்கன்னா ஃபோன் எடுக்க மாட்டாங்க. அதான் மனுஷனுடைய இயல்பு. ஆனால் தேவன் அப்படி கிடையாது. நீ எப்பேற்பட்ட தீங்கு நேரத்தில், தீங்கு நாட்களில், எப்பேற்பட்ட ஒரு ஆபத்தான நேரத்தில் ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க இதை சொல்லி பாருங்கள். ஒரு வார்த்தை சொன்னால் போதும். ஒருவர் கிறிஸ்துவ அறியாதவங்களாக இருக்கலாம், நீங்களும் இயேசுவை ஒரு வார்த்தை கூட்டு பாருங்க. உங்களுடைய பிரச்சனை நேரத்தில், போராட்டத்தின் நேரத்தில், ஒரு ஆபத்தான நேரத்தில், சங்கடமான நேரத்தில், ஒரு தீங்கு நாள், ஒரு மோசமான நாள்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு நாள், ஒரு வேளை நீங்கள் அந்த மாதிரி ஒரு நாட்கள் சிக்கப்பட்டு அகப்பட்டு பயந்து கொண்டிருக்கிறீங்களா? பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏசப்பா சொல்லி பாருங்க. ஏசப்பா ஒரு சான்ஸ் கொடுத்து பாருங்க. ஏசப்பா நல்ல தெய்வங்க. அவர் நமக்காக ஜீவனை கொடுத்த தெய்வம். அவர் ஏற்றுக்கொண்டு பாருங்க. ஏசப்பா என் இல்லத்தில் வாங்க, என் உள்ளத்தில் வாங்க, கூப்பிட்டு பாருங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களையும் எல்லா தீங்குக்கு விடுவித்து காத்து உங்களையும் உயர்த்துவாருங்க. எல்லா மனுகுலத்துக்கும் அவர் ஜீவனை கொடுத்த தெய்வம். ஆசீர்வதித்து காக்க அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஆமேன். கர்த்தர் நம்ம ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.